ஹை பில்டர்ஸ், இன்னைக்கு 30 டே 30 வீடியோஸ் சேலஞ்சில் இன்னைக்கு டே 6. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா ரூஃப் Weather Proofing. வெதர் ப்ரூஃபிங்கை பற்றி எக்ஸ்ட்ரா கைட்லைன்ஸ் வேணும்னா கீழே வெதர்னு டைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் Syed Abdul Kader, structural engineer. Roof தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் ஏரியா. மழை, வெயில், காற்று அதெல்லாம் ரூஃப்ல தான் அட்டாக் பண்ணும். காங்கிரீட் போரஸ் வழியா தண்ணி சீப்பேஜ் ஆகுது. அது ஸ்லோவாக ஸ்டீலை ரஸ்ட் பண்ணும், கிராக் உண்டாக்கும். அப்புறம் குவாலிட்டி வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் போடணும். ரூஃப் வெதர் ப்ரூஃபிங்னா தலக்கல் போடுறது தான். தலக்கல் ப்ராப்பராக நல்ல குவாலிட்டியான தலக்கல் போடணும். தலக்கல் போடுறதுக்கு முன்னால் அது கீழே சுர்க்கி மாட்டர் செங்கல் துண்டு போட்டு ப்ராப்பராக வாட்டம் கொடுக்கணும். சுர்க்கி மாட்டருங்கிறது நார்மல் சிமெண்ட் மாட்டர் மாதிரி கிடையாது. இதில் ஸ்லாக்டு லைமு, செங்கல் துண்டு, அதுக்கப்புறம் ஒரு சில கெமிக்கல்ஸு இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ணுறது தான் சுர்க்கி மாட்டர். இது நேச்சுராகவே கூலிங் எஃபெக்ட் கொண்டது. ரூஃப் லீக் ஆகாத கூலிங்கான வீடு வேணும்னா வெதர் ப்ரூஃபிங் டைலும் சுர்க்கி மாட்டரும் தான் பெஸ்ட்டு.